Baby little birds. விலங்குகள் மற்றும் பறவைகளின் ஒலிகளும் அதன் மரபுகளும்.
என்ன பைரவி, ஏன் எழுந்து இப்படி உட்கார்ந்து இருக்க? லீவு தானே, கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல.
இல்லைம்மா, தூக்கம் வரலை.
ஸ்கூல் இருந்தா மட்டும் எழுப்ப எழுப்ப தூங்கிட்டே இருப்ப. லீவு விட்டா ஆந்தை மாதிரி முழிச்சிட்டே இரு.
சரிம்மா, அப்பா எங்கே?
அவரா, எப்ப உனக்கு ஸ்கூல் லீவு விடுவாங்க, எப்ப ஆபீஸ் சீக்கிரம் போலாம்னு இருப்பாரு. அதான் இன்னைக்கு சீக்கிரம் போயிட்டாரு.
இன்னிக்கு எங்கயாச்சும் வெளியே கூட்டிட்டு போக சொல்லாம்னு இருந்தேன். எஸ்கேப் ஆகிட்டாங்க.
கவலை படாதே செல்லம், அம்மா இன்னைக்கு வெளியே கூட்டிட்டு போறேன்.
சரிம்மா, எங்க போறோம்னு சொல்லலையே.
அது சர்ப்ரைஸ். நாம போற இடம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
லவ் you அம்மா. உங்களுக்கு பொண்ணா பொறக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா இந்த அப்பா தான் என்ன கூட்டிட்டு போகாம வேலைக்கு போயிட்டாங்க. அப்பா ரொம்ப மோசம்.
செல்லம், அப்பாவை அப்படி சொல்லக்கூடாது. அப்பா நமக்கு தானே கஷ்டப்படுறாங்க. அப்பா வேலைக்கு போறதால தான் நாம சந்தோஷமா இருக்கோம்.
சாரி அம்மா, I love அம்மா அப்பா. சரி அம்மா, இப்ப எதுக்கு இந்த காட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? இங்க ரொம்ப மோசமான விலங்குகள் இருக்குமே.
பயப்படாத பைரவி, இங்க ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. அங்க போனா நம்ம பாதுகாப்பா எல்லா விலங்குகளையும் பார்த்து ரசிக்கலாம்.
ஐயா, அப்ப சூப்பர், செம ஜாலி.
பைரவி, இதுதான் அந்த வியூ பாயிண்ட். எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல, செமையா இருக்கு. ஆமா, இங்க விலங்கு எல்லாம் எப்ப வரும்?
அங்க ஒரு அருவி இருக்குல்ல, அந்த அருவில எல்லா விலங்குகளும் தண்ணி குடிக்க வரும். அப்ப நம்ம எல்லா விலங்குகளையும் பார்க்கலாம்.
அம்மா, அங்க பாருங்க, யானை எவ்வளவு பெருசா இருக்கு.
ஆமா பைரவி, காட்டுலேயே பெரிய விலங்கு யானை.
யானை எவ்வளவு வேகமாக சத்தம் போடுவது.
யானை பிளிரும் அப்படின்னு சொல்லணும் பைரவி.
யானை பிளிரும். யானை பிளிரும் அப்படின்னு சொன்னீங்களே, அதே மாதிரி ஒவ்வொரு விலங்கின் ஒலிக்கும் பெயர் இருக்கா?
ஆமா பைரவி, விலங்குகள் மட்டும் இல்லை, பறவைகளின் சத்துக்கும் பெயர் இருக்கு.
ஓ சூப்பர் அம்மா, எனக்கு சொல்லி தாங்க ப்ளீஸ்.
அதுக்காக தானே உன்னை கூட்டிட்டு வந்து இருக்கேன். இனனைக்கு ஜாலியா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க.
அடுத்து யாரு வர்றாங்கன்னு பாப்போம். செம எக்ஸைடட்.
பைரவி, அங்க பாரு, சிங்கம் வருது. எவ்வளவு கம்பீரமாக இருக்கு பாரேன்.
அதனால தான் அது காட்டோட ராஜான்னு சொல்லுறாங்க.
ஆமாம் பைரவி, சிங்கத்தோட கர்ஜனைக்கு காடே நடுங்கும்.
அப்படியா அம்மா, சிங்கத்தோட சத்துக்கு கர்ஜனைன்னு சொல்லுவாங்களா? சிங்கம் பார்க்கவே பயமாய் இருக்கு.
ஆமா, சிங்கம் கர்ஜிக்கும்.
சரி அம்மா, நம்ம இங்க இருக்குறத அந்த காட்டு விலங்குகள் பார்த்தா நம்ம என்ன பண்றது?
நீ ஒன்னும் பயப்படாத, நாம இங்க இருக்கிறது அந்த விலங்குகளுக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் இங்க வர வாய்ப்பில்லை.
ஆமா, அங்க ஏதோ சத்தம் கேக்குது, என்ன சத்தம் அது?
ஓ, அதுவா, நரி ஊளையிடும் சத்தம். இங்கதான் எங்கயாவது கத்துக்கிட்டு இருக்கும். உன் கண்ணுக்கு நிறைய எங்கயாச்சும் தெரியுதா?
ஆமா, அங்க பாருங்க, தூரத்துல ஜாலியா நடந்து போயிட்டு இருக்கு. அப்ப நரி கத்தும் சொல்லக்கூடாது, நரி ஊளையிடும் அப்படின்னு சொல்லணும்.
பைரவி, அங்க பாரு, இரண்டு குதிரைங்க எவ்வளவு வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்மா, ரெண்டு ஜிங்கு ஜிங்குன்னு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் பைரவி, குதிரையோட சத்தத்தை குதிரை கனைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்கத்துக்கு அப்புறம் காட்டுல மோசமான விலங்குனா அது புலி தான்.
ஆமாம்மா, புலி சொன்னாலே பயமாய் இருக்கு.
புலியின் ஒலிய புலி உருமுது அப்படின்னு சொல்லுவாங்க.
புலி உருமும்.
குரங்கின் சத்தத்தை குரங்கு அலப்பும் சொல்லுவாங்க.
குரங்கு அலப்பும்.
புலியோடு சத்தத்தை புலி உருமுன்னு சொன்னேன்ல, அதே மாதிரிமும் பன்றியோட சத்தமும் உருமும் அப்படி தான் சொல்லணும்.
பன்றி உருமும். ஒரே மாதிரி ஒலி மரபுடைய வேற வேற விலங்குகள் இருக்குமா அம்மா? இப்ப நீங்க சொன்னீங்களே புலி பன்றி எல்லாம் உருமும், அது மாதிரி.
அது உண்மைதான். அதே மாதிரி ஒரே ஒலி உடைய நிறைய விலங்குகள் இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப பார்த்தோம்னா காண்டாமிருகத்தையும் எருதும் எக்காலமிடும் அப்படின்னு சொல்லலாம்.
காண்டாமிருகம் எக்காலமிடும், எருது எக்காலமிடும்.
அதுபோல நரி மாதிரி ஓநாயின் சத்தத்தையும் ஊளையிடும் என்று சொல்லுவாங்க.
ஓநாய் ஊளையிடும். சூப்பராய் இருந்தது மா. ஒவ்வொரு விலங்கோடு சத்தமும் கேட்கவே அருமையாய் இருக்கு. இது மாதிரி நம்ம ஊர்ல இருக்க வீட்டு விலங்குகளின் சத்தத்துக்கும் பெயர் இருக்குமா?
அதுல என்ன சந்தேகம் உனக்கு? நிச்சயமாய் இருக்கு. நம்ம அதுதான் அடுத்து பார்க்க போறோம். சீக்கிரம் முடிச்சிட்டு நம்ம வேற வீட்டுக்கு போகணும். நியூஸ் சேனல் புயல் வருது புயல் வருதுன்னு சொல்லி நம்மளையும் புயலையும் விடாமல் டார்ச்சர் பண்றாங்க.
அதுவும் சரிதான் அம்மா.
இப்ப நம்ம ஒரு பண்ண வீட்டுக்கு வந்து இருக்கோம். இங்கு இருக்க சிலவற்றோட சத்தத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கோம்.
சரி மம்மி.
நம்மள மாதிரியே அம்மானு பாசன கூட்டுறது பசு தான். அதனால பசுவோட சத்தத்தை அழைக்கிறது என்று சொல்வார்கள்.
அம்மா என்று அழைக்குது வெள்ளை பசு. நான் படிச்சிருக்கேன். பசு அழைக்கும். அம்மா இங்க பாருங்க, இந்த நாய்க்குட்டிங்க எவ்ளோ அழகா இருக்கு. நல்லா துள்ளி குதிச்சு ஜாலியா விளையாடிட்டு இருக்குமா.
நாய்க்குட்டிகள் நம்ம வீட்டை பாதுகாக்கும். நாய்க்குட்டிகள் சத்தத்தை நாய்கள் குரைக்கும் என்று சொல்லுவாங்க.
நாய் குரைக்கும்.
ஆடு கத்தும்.
அப்ப ஆடு மட்டும்தான் கத்துவது. ஆடு கத்தும்.
கோழி சத்தத்தை கொக்கரித்தல் அப்படின்னு சொல்வாங்க.
கோழி கொக்கரிக்கும். அப்ப சேவல் வந்து சத்தம் போடும்ல, அதையும் கொக்கரிக்கும் அப்படின்னு சொல்லணுமா?
அப்படி சொல்லக்கூடாது பைரவி. சேவலோட சத்தத்தை சேவல் கூவுது அப்படின்னு சொல்லணும். சேவல் கூவும். அது மாதிரி மயிலோட சத்தத்தை அகவுதல்னு சொல்லுவாங்க.
மயில் அகவும். எல்லாத்தையும் பத்தி சொன்னீங்க. நம்ம கூடவே நம்ம சுத்தி சுத்தி காகங்கள் நிறைய இருக்குல்ல, அதோட ஒலியை எப்படிமா சொல்லுவாங்க?
காகம் கரையும் அப்படின்னு சொல்லணும். நம்ம கூட கொஞ்சி விளையாடும் கிளி இருக்கு இல்ல, அதோட சத்தத்தை கிளி பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க.
என் பிரண்டு வீட்டில் கூட ஒரு கிளி இருக்குமா. அந்த கிளி நாம என்ன சொன்னாலும் அதை அப்படியே திருப்பி சொல்லும். அதான் கிளி பேசும் போல. ரொம்ப thanks அம்மா. நான் இன்னைக்கு நிறைய விஷயத்தை கத்துக்கிட்டேன்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரியலா பார்த்து கத்துக்கிறது என்ஜாய்மெண்டாக இருக்கும். அதுபோல நம்ம நிறைய விஷயங்களை ஈஸியா கத்துக்கலாம்.
நான் இந்த நேரத்துல அண்ணனையும் அப்பாவையும் ரொம்ப மிஸ் பண்றேன்.
நீ ஒன்னும் கவலை படாத பைரவி. இந்த வீடியோ நல்லா போச்சுன்னா அடுத்த எபிசோட்ல அவங்கள கொண்டு வந்துடலாம்.
For watching. For more videos, subscribe, like and share. Bye-bye.